தோழர்களே வணக்கம். நான் நிற்கக்கூடிய இடம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் இருக்கக்கூடிய சிவகளை குளம். இந்த குளத்தை காட்டுங்க. இந்த குளம் எப்படி இருக்குங்கிறத பார்ப்பதற்கு தான் அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக இந்த குளத்தினுடைய ஆகாயத்தாமரை செடிகளும் தாமரை செடிகளும் எப்படி ஆக்கிரமித்திருக்கிறது, அந்த குளத்தையே புதர்மண்ட செய்திருக்கக்கூடிய ஒரு அவல நிலையை தான் காண்பிப்பதற்காக இன்று வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட நாங்கள் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் உள்ள தாலுக்கா எல்லாவுடைய குளங்களுக்கும் கிட்டத்தட்ட வாரம் வாரம் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வரக்கூடிய இடம் வந்து சிவகளை குளம். சிவகளை குளத்தை நம்பி இந்த பக்கம் பராக்கிரமபாண்டி, பொட்டல், சிவகளை, இப்படி கிராமங்கள்லாம் அந்த பேட்மாநகரத்துக்கு இங்கே இருக்கக்கூடிய ஊர்கள்லாம் பயன்படக்கூடிய ஒரு ஆயிரம் ஏக்கருக்கு மேலே விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய குளம் தான் இந்த ஒரு பிரதான முக்கிய குளம். இந்த குளம் இப்படி கிடக்கு, எப்படி இருக்குது பாருங்க. அதை நல்லா காட்டுங்க, ஃபோக்கஸ் பண்ணி காட்டுங்க. அவ்வளவும் காட்டு செடிகள், ஆகாய தாமரை, தாமரை செடி, அல்லி செடி எல்லாம், உடை மரங்கள், காட்டு செடி எல்லாம் ஆக்கிரமி புதர் மண்டி கிடக்கு. இப்படி கிடக்கிறதுனால என்ன ஆகும்னா, தண்ணி ஒரு ஒரு பூ விளைச்சலுக்கு, ஒரு போக விளைச்சலுக்கு கூட பயன்பட முடியாத, ஏற்கனவே குளம் மேடாகி போச்சு. இந்த செவலை குளம் பெரிய மேடு. இப்படி காட்டு செடிகளை ஆக்கிரமிக்கிறதுனால அந்த தண்ணியை அது வெகுவாக என்ன செஞ்சு உறிஞ்சி விவசாயத்திற்கு உடைய வாழ்வாதாரம் பயன்படாமல் அந்த தண்ணியை உறிஞ்சிடும். ஒரு போகம் கூட விளைய முடியாத அளவுக்கு உடைய நிலைமையில தான் இன்றைக்கி இந்த குளம் இருக்குது. அப்போ இதெல்லாம் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வந்து, நீரியல் துறை அதிகாரிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஆட்சியருடைய குழுலாம் போட்டு இந்த குளங்களை கொஞ்சம் சீர் செய்து செப்பனிட்டு பண்ணாதான் அந்த இடங்கள்லாம் தூர்வாரி அதை எடுக்கணும். அந்த அமலச்செடிகள், காட்டு செடிகள்லாம் புதர்மணி கிடக்கிறதெல்லாம் என்ன செய்யணும்னா தூர்வாரணும், அப்புறப்படுத்தணும். அப்புறப்படுத்தினா தான் அந்த தண்ணியுடைய சீரும் நல்லாயிருக்கும். தண்ணி வந்து விவசாயத்துக்கு ஒரு உகந்த வாழ்வாதாரமாக அது கெட்டி கிடந்து ஒரு ஒரு பூ விளைவதற்கு ஒரு கூடிய ஒரு பூ விவசாயம் விளைவதற்குரிய ஒரு வாழ்வாதாரத்தை அந்த விவசாய தண்ணி கொடுக்கும், குளத்தண்ணி. இன்றைக்கி அந்த நிலைமை இல்லை பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஏக்கர் பயன்படக்கூடிய செவலை குளம் இந்த நிலைமையில இருக்குது, புதர் மண்டி கிடக்கு. காட்டுச்செடி இப்படி வளர்ந்துன்னா மரம் மாதிரி இந்த கூட்டத்தெல்லாம் பாருங்கள், மரம் மாதிரி தெரியுது. ஒரு ஆள் ரெண்டு ஆள் வளர்த்திக்கு அங்கே காட்டு செடிகள் ஆக்கிரமிச்சிருக்கு. அப்போ விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கும்? இந்தியா ஒரு விவசாய நாடு, விவசாய பூமி.
உலகத்துக்கே சோறு போடக்கூடிய நாடு நம்முடைய இந்தியா. எங்கேயாவது நிலநடுக்கம், இன்றைக்கெல்லாம் நம்ம தாய்லாந்தில் நிலநடுக்கம் வருகிறது, பேரிடர்கள் வருகிறது என்றால் நம்ம இந்தியா முதல் முதன்மை நாடாக போய் உதவிகரம் நீட்டுது. பசி ஆற்றணும். இஸ்ரேலில் காசாவில் குழந்தைகள்லாம் சாப்பாடுக்கு வழி இல்லாமல் ஒரு வாழ்வாதாரம் நிலைமை நடந்துச்சு. காசாவில் உள்ள குழந்தைகள்லாம் லட்சக்கணக்கான குழந்தைகளை கொண்டு போட்டாங்க. அன்னைக்கு உதவிகரம் நீட்டணும்னா சாப்பாடு தேவை. ஆதரவின்றி வீடின்றி இருக்கக்கூடிய ஆட்களுக்கு முதன்மையானது சாப்பாடு. அந்த சாப்பாடுக்கு உகந்த நாடு விவசாய நாடு நம்ம இந்தியா. அப்போ அந்த இந்தியாவினுடைய விவசாயத்துறையை நம்ம வலுவாக வைக்கணும். என்ன இந்த மாதிரி குளங்களை என்ன செய்யணும்? இப்படி புதர் மண்டை போட்டால் என்ன நடக்கும்? விவசாயம் நடக்காது. விவசாயத்துறையில் பசுமை புரட்சியை காண முடியாது. பசுமை புரட்சி அடையணும்னா விவசாய குளங்கள், ஆறுகள் இதெல்லாம் இந்த ஆக்கிரமிப்பு செடிகளை அப்புறப்படுத்தி விரிவாக்கம் பண்ணி அந்த குளத்தை ஆழப்படுத்தி தண்ணீரை நல்லா சேகரித்து வச்சா தான் விவசாயத்தை ஒரு மூணு போகம் ரெண்டு போகம் மட்டும் விளைய வைக்க முடியும். ஏற்கனவே விவசாயங்கள்லாம் இன்றைக்கி ரொம்ப கம்மியாகிட்டு இருக்கு. விவசாய புரட்சின்னு சொன்னோம், பசுமை புரட்சின்னு சொன்னோம். அந்த பசுமை புரட்சியினுடைய இலக்கை எட்ட முடியலை. ஏன்னா அந்த அளவுக்கு நோய்கள் வந்துகிட்டு இருக்குது, விவசாயத்தை அழிக்கக்கூடிய காரணிகள் உருவாகிக்கிட்டு இருக்குது. இது போக விவசாய பாசன குளங்கள் இந்த மாதிரி கிடக்கு. விவசாய குளங்களுடைய பாசனங்களை பாருங்கள், எப்படி புதர் மண்டி கிடந்தா அந்த விவசாயம் எந்த இலக்கை நோக்கி போகும், எப்படி செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திற்காக தான் இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம். அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக வந்திருக்கோம். இதை எதுக்காக வந்திருக்கோம்னாக்கி இதை வந்து க நாங்கள் டைரெக்டாக த மாண்புமிகு முதல்வருடைய ஐயா ஸ்டாலினுடைய கவனத்துக்கு கொண்டு போவதற்காக வந்திருக்கோம். அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியருடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோம் அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக. ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா ஊர்வசி அமிர்தராஜ் அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோம். அதே போன்று பொதுமக்களுடைய கவனத்துக்கும் கொண்டு போகிறோம். இந்த மாதிரி இருக்குது இதனுடைய வாழ்வாதாரம், செவல குளத்தினுடைய வாழ்வாதாரம் இப்படி புதர்மண்டி கிடக்கு குளம். அப்போ விவசாய பணிகள் எப்படி பாதிக்கப்படுங்கிற கோரிக்கை அழுத்தமாக வைக்கும். இதை போர்க்கால ஆணையிட்டு இந்த இடங்கள்லாம் தூர்வாரணும். தூர்வாரி இந்த குளத்தை மக்கள் பயன்படுத்துவதற்கும் குளிப்பதற்கும் விவசாயத்திற்கும் உகந்த இடமாக இதை மாற்றினா தான் ஒரு தண்ணியை ஒரு இடத்துக்காக சேர்த்து சே சேமித்து வைத்து விவசாய பணிகளை செய்யக்கூடிய வாழ்வாதாரமாக இருக்குங்கிற கோரிக்கையை அழுத்தமாக வைக்கும். அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக வைக்கும். அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகராஜா.